METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். தங்கத்தை விடுங்க, வெள்ளி விலையை கேட்டா ஷாக் ஆகிடுவீங்க. ஒரே நாளில் தடாலடியாக உயர்ந்த விலை. சென்னையில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்றைய தினம் உயர்வு கண்டிருக்கிறது. சென்னையில் திங்கட்கிழமையன்று ஆபரண தங்கத்தின் விலை தடாலடியாக கிராமுக்கு 145 ரூபாய் உயர்ந்து கண்டு 12,515 ரூபாய் என்ற வரலாற்று உச்சத்தை தொட்டது. ஒரு சவரன் ஆபரண தங்கம் 1,00,120 ரூபாய் என 1,00,000 ரூபாய் மைல்கல்லை கடந்தது. தங்கத்தின் இந்த விலை உயர்வு சாமானிய மக்களுக்கு கண்ணீரை வரவழைத்தது. இந்த சூழலில் நேற்றைய தினம் ஆறுதல் தரக்கூடிய வகையில் தங்கம் விலை குறைந்தது. ஒரு கிராமுக்கு 165 ரூபாய் விலை குறைந்து 12,350 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 98,800 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. தங்கத்தின் இந்த விலை குறைவு அப்படியே நீடிக்கும் என மக்கள் எதிர்பார்த்த நிலையில் இன்றைய தினம் தங்கத்தின் விலை மீண்டும் உயர்ந்திருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 50 ரூபாய் விலை உயர்ந்து 12,400 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரன் தங்கம் 400 ரூபாய் உயர்ந்து 99,200 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. 10 கிராம் தங்கத்தை பொறுத்தவரை 500 ரூபாய் விலை உயர்ந்து 1,24,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. 24 கேரட் தங்கம் கிராமுக்கு 55 ரூபாய் விலை உயர்ந்து 13,528 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. ஒரு சவரன் 440 ரூபாய் விலை உயர்ந்து 1,08,224 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. 18 கேரட் தங்கமும் விலை உயர்ந்திருக்கிறது. கிராமுக்கு 50 ரூபாய் உயர்ந்து 10,350 ரூபாய்க்கும் சவரனுக்கு 400 ரூபாய் விலை உயர்ந்து 82,800 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தின் விலை உயர்வு அதிர்ச்சியை தருகிறது என்றால் வெள்ளியின் விலை உயர்வு அட்டாக் வரவழைத்து விடும் அளவிற்கு இருக்கிறது. ஒரே நாளில் தடாலடியாக வெள்ளியின் விலை கிராமுக்கு 13 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. சென்னையில் இன்று ஒரு கிராம் வெள்ளி 222 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ 11,000 ரூபாய் உயர்வு கண்டு 2,22,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. திங்கட்கிழமை ஒரு கிராம் வெள்ளி 215 ரூபாய் என உயர்ந்தது. நேற்று 211 ரூபாய் என விலை குறைந்து இன்று 222 ரூபாய் என உயர்வு கண்டுள்ளது. டிசம்பர் 1ஆம் தேதி 196 ரூபாயாக இருந்த வெள்ளி இன்று 26 ரூபாய் விலை உயர்ந்துள்ளது. MCX வர்த்தகத்திலும் வெள்ளி விலை புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. காலை 9:20 மணி அளவில் ஒரு கிலோ வெள்ளி சுமார் 4% விலை உயர்ந்து 2,04,445 ரூபாய் என வர்த்தகமானது. இதுவரை இல்லாத வரலாற்று உச்சம் இதுவாகும். அதேவேளையில் உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் வெள்ளி 65.63 டாலர்கள் என 65 டாலர்களை கடந்துவிட்டது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.